ராகவ் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அபி யோசிக்கிறாங்க, எப்படியாவது அந்த டைரி நம்ம படிக்கணும், அதில் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த டைரி அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு படிக்கலான்னு எடுக்கிறாங்க. அதுக்குள்ள ராகவ் அப்படியே திரும்பி திரும்பி படுக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க, ஐயோ இவர் பார்த்துட்டா அவ்வளோதானே, நம்மள ஒரு வழி பண்ணிடுவார், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபோன் எடுத்துட்டு வராங்க. அந்த டைரி அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு போயிட்டு அப்படியே படிக்கிறாங்க. படிக்கும்போது அவர் ஒரு பார்க்கில் இருக்காரு. பார்க்கில் உட்காந்துட்டு அப்படியே யோசிக்கிறாரு, அம்மா அப்பா நீங்கள் எங்கே போனீங்க, நீங்கள் இல்லாமல் எனக்கு வாழவே முடியல தெரியுமா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க, ஏன் என்னை விட்டு தனியாக போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே வானத்தை பார்த்தே பேசிகிட்டு இருக்காரு. இங்கே என்னால் அஞ்சலி அக்கா கிட்ட கூட என்னோட கஷ்டத்தை என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே மது வராங்க. வந்தவொடனே என்ன தானாக பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, ஏதோ வானத்தெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மது கேட்குறாங்க. அப்போ ராகவ் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, வானத்தை பார்த்து பேசுறத விட பார்க் ஃப்ரெண்டு தானே நான், என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. இல்லை எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க ஆக்சிடெண்ட்டில், அவங்கள பற்றி தான் நான் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன், அவங்க இல்லாத எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். ஐயோ சாரிங்க, நான் இந்த ஃபீலிங்கை வந்து யாருமே சரி பண்ணவே முடியாது, என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, நீங்கள் வருத்தப்படாதீங்க சரியா, எல்லாமே நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மது அப்படியே ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ ராகவ் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணோடனே சரி ஃபீல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அவங்க உங்கள் கூட தான் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்லிட்டு இருக்காங்க. அதை படித்தோடனே அபிக்கு அப்படியே கோவமாக வருது. அவர் வானத்தை பார்த்து பேசினா இவளுக்கு என்ன, பூமியை பார்த்து பேசினா இவளுக்கு என்ன, இவ எதுக்கு ஆறுதல் சொல்கிறா, இவ வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி இன்னும் என்ன நடந்ததுன்னு கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு டைரி அப்படியே ஒளிச்சு ஒளிச்சு எடுத்து படிக்கிறாங்க. மதுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்த தருணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படிக்கிறாங்க. நான் அப்போ பார்க்குக்கு போனேன். மது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பார்க்கில் உட்காந்துட்டு இருந்தா. நான் கிட்ட போய் கேட்டேன், என்னாச்சு உங்களுக்கு, நீங்கள் ஏதோ பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்டோடனே மது சொல்கிறாங்க, இல்லை நான் பார்த்துட்டு இருந்த வேலை வந்து இழுத்து மூடுற மாதிரி இருக்குது, கண்டிப்பாக நான் வந்து வேலைக்கு போய் தான் ஆகணும். எங்கள் வீட்டில் என்னை வேலைக்கு அனுப்பவே சம்மதிக்கவே இல்லை. அவங்க வந்து தென்காசி, அவங்க எல்லாமே கிராமத்தில் வாழற மாதிரி. அவங்களுக்கு பொண்ணுன்னா கொஞ்ச நாள் கழித்து கல்யாணம் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் நான் தான் ரொம்ப கட்டாயப்படுத்தி எங்கள் அப்பாவோட கொஞ்சம் சப்போர்ட் இருந்ததுனால நான் இந்த ஊருக்கு வந்து இப்போ வேலை பார்த்துட்ருக்கேன். இந்த வேலையும் இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மது ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, நீங்கள் எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, என்னோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸ் ஒரு ஐடி இருக்குது, நான் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புகிறேன், அங்கே போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அது கேட்டோடனே மது பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா, என்கிட்ட ஜஸ்ட் பேசிகிட்டு இருந்தீங்க, எனக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. சரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் அப்படியே டைப் பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறாரு. எல்லா டீட்டெயில்ஸும் நான் அனுப்பிட்டேன், நீங்கள் போங்க, போனோடனே உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மது அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைச்ச உடனே உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இந்த ஜெயிலர் இப்படி வேலைலாம் வேற வாங்கி தருவாரா, இவ்வளோ நல்லவர் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே அந்த டைரி எல்லாமே படிச்சுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பைக்கில் போகிறாங்க. அப்போ ஆகாஷ் கேட்குறாரு, நீங்கள் போனீங்களே ப்ராக்டிக்கல் எல்லாம் நல்லா பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சூப்பராக பண்ணியிருக்காங்க, டிஃபிகல்ட்டான ஒரு டிஷ்ஷை கூட நல்லா கொடுத்துருக்கேன் ஹெல்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பருங்க சூப்பர், நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆகாஷ் சொல்றாரு, இங்க பாருங்க, உங்களை மட்டும் நான் லவ் பண்ணலை, உங்களோட ஒர்க்கு எல்லாத்தையுமே தான் நான் விரும்புறேன். எல்லாத்துலேயுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும், உங்களை பயங்கர சந்தோஷமா நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அனு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்படி பேசிக்கிட்டே வராங்க. வரும்போது ஒரு ஆட்டோ வருது, ஸ்பீடாக வந்து அப்படியே இடிக்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஏய் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாஷ் கத்தி அப்படியே வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு போறாரு. போயிட்டு அந்த ஆட்டோக்காரன் வெளியே பிடிச்சி அடி என்ன அடிக்க போறாரு. எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்க? இப்படி தான் வண்டி ஓட்டிட்டு வருவீங்களா? ஏன் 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 என்ன மட்டும் பார்த்து தேடி தேடி வரீங்களா எல்லாரும்? என்ன நிம்மதியாக இருக்கவே விட மாட்டீங்களா? உங்களுக்கு ஒழுங்கா பார்த்து வண்டி ஓட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கோவமா அப்படியே ஷர்ட்டை பிடிக்கிறாரு. அப்படியே அனு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் ஆகாஷ் இப்படி நடந்துக்கிறீங்க, என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீ பண்ண தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. ஆமாங்க, நான் பண்ண தப்பு தான், நான் தெரியாம வந்து கொஞ்சம் ஸ்பீடாக உங்களை மோதுற மாதிரி வந்துட்டேன், என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆகாஷ் அனுப்புறாரு. ஆட்டோக்காரன் போறாரு. அப்பா அனு கேட்குறாங்க, எதுக்காக ஆகாஷ் இவ்வளோ கோவப்படுறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அனு, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, இப்போ இந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணமும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. இதனால என் வாழ்க்கை தான் பாதிக்கப்படுது, எங்கே என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுங்க, எனக்கு பயமாக இருக்குது, எல்லாமே தேடி தேடி என்னை வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அனு சொல்கிறாங்க, அப்போது நான் பயப்படுறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ கோவமாக வருதா, எனக்காக தான் நீங்கள் இவ்வளோ கத்துனீங்களா, இவ்வளோ பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஆமாம் அனு, ஆமாம், எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாஷ் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. இனிமேல் நான் வந்துட்டு எந்த ஃபீலிங்கும் இவர்கிட்ட வெளிப்படுத்தவே கூடாது, என்னோட பயம் எல்லாமே இவருக்கு கோவமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனு மனசுக்குள்ளேயே அப்படியே நினைக்கிறாங்க. இருங்க ஆகாஷ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாட்டர் பாட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க அனு, இங்கே நடந்த எந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதை போய் பாட்டி வீட்டில் யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் ஆகாஷ், வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அப்போ அனு யோசிக்கிறாங்க, நாம வந்து பயப்படுறது எல்லாமே இவருக்கு இவ்வளோ பெரிய கோவமாக மாறி இருக்கு, இவர் மைண்ட் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கு, இனிமேல் நம்மளோட பயம் எதையுமே இவர்கிட்ட சொல்லவே கூடாது, நம்ம என்ன பண்ணாலும் இவர்கிட்ட ஷேர் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்போ ஆகாஷ் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. எனக்கு கிஃப்டெல்லாம் வேண்டாம் எதுவுமே அப்படின்னு சொல்கிறாங்க அனு. இங்கே பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு ஒர்க் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட் வரும், நான் வாங்கி கொடுக்குற கிஃப்ட்டு நீங்கள் வேணான்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. மித்திரன் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, முடிச்சூர் ஃபேக்ட்ரியில் எல்லா மெட்டீரியலும் நான் இறக்கிட்டேன், கரெக்டாக முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக நடந்துரும், கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. சொல்லிட்டு போகிறாரு ஃபேக்ட்ரிக்கு. போயிட்டு ஒர்க் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அங்கே கூட இருக்கவங்க சொல்கிறாங்க, இங்கே வந்துட்டு ஒர்க் போகலன்னு சொல்லிட்டு ராகவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் வந்துட்டு அடுத்த ஒர்க் என்ன எடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை அடுத்த ஒர்க் எடுத்தால் கூட மண்டே தான் எடுப்பாங்க, நம்ம அதுக்குள்ளே முடிச்சிடலாம், கண்டிப்பாக சீக்கிரம் முடிச்சிடணும், எந்த காரணத்தை கூட லேட் ஆக்கக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும், நான் ஒரு 50 பேரை வேற ஒரு யூனிட்லேருந்து வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவங்க சொல்கிறாங்க. எல்லாமே நான் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ பால்ஸ் மாதிரி கீழே கொஞ்சம் விழுது, அதெல்லாம் எடுக்கிறாரு ஆகாஷ். எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து போகிறாரு.
போன உடனே அப்போது ஃபோன் பண்ணுறாரு அந்த மித்திரன். ஃபோன் பண்ணி வினய் கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன், எல்லாம் அந்த ட்ரெஸ் எல்லாமே அங்கே அனுப்பிட்டேன் அவங்க ஃபேக்ட்ரிக்கு, இதுக்கு மேலே என்ன நடக்கணுமோ எல்லாமே நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வினய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க மித்திரன், இதுக்கு மேலே இந்த ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஆமாம், எனக்கு என்ன அமௌண்ட் வரணுமோ அது வந்துருமா அப்படின்னு மித்திரன் கேட்குறாரு. வேலையெல்லாம் கச்சதமாக முடிஞ்ச உடனே உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும் உங்கள் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வினய் சொல்கிறாரு. இதுக்கு மேலே இந்த ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, யார்கிட்டையும் நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு மித்திரன் ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போ வினய் யோசிக்கிறாரு, ராகவ் போன வாட்டி நீ மாட்டல, ஆனால் இந்த வாட்டி உனக்கு இருக்கு, உன்னை ஒரு வழி பண்ணாமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வினய் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. போலீஸ் எல்லாருமே போகிறாங்க. போயிட்டு அந்த ஃபேக்ட்ரியில் அங்கே செக் பண்ணுறாங்க, ட்ரெஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்போ அங்கே குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி இருக்கு, அதையும் எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே உடச்சி பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா இது ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக போயிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ராகவ் வீட்டுக்கு வராங்க. ராகவ் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. போலீஸ் எல்லாருமே வந்தவுடனே பாட்டி எல்லாருமே அபி எல்லாருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. ஆமாம், அங்கே முடிச்சூரில் இருக்க அந்த யூனிட்ல என்ன ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே, அங்கே காலியாக தானே இருக்கு, எந்த ஒர்க்கும் அங்கே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அப்படியே பார்க்குறாங்க போலீஸ். இங்கே பாருங்க, அங்கே ஒர்க் போயிட்டு இருக்கு, அங்கே ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் தச்சிட்டு இருக்கீங்க, அப்போது அதில் ஒரு குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, அதில் ட்ரக்ஸ் தான் அங்கே போயிட்டுருக்கு, அப்போ ட்ரக்ஸை நீங்கள் எல்லாமே வந்து கடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இல்லைங்க, அங்கே ஒர்க் எதுவும் போகலை, அங்கே ஃப்ரீயாக தான் இருக்குது அந்த யூனிட் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே ஆகாஷ்க்கு அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இல்லை ராகவ், அங்கே ஒர்க் போயிட்டு தான் இருக்குது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகவ் அப்படி அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன ஆகாஷ் சொல்கிற, அங்கே ஒர்க் போயிட்டு இருக்கா, அங்கே ஃப்ரீயாக தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, ஒரு ஒர்க் வந்தது, அதை நான் எடுத்து பண்ணி நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் எதையுமே சொல்லலை அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபியும் அப்படி டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ, குட்டி பாஸ்க்கு நாம தானே ஐடியா கொடுத்தோம், இந்த ஒர்க்கை பண்ணால் நல்ல பேர் கிடைக்கணும், கடைசியில் இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. போலீஸ் விசாரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களோட இடத்துல அந்த ட்ரக்ஸ் வந்து இருக்குது, நீங்கள் தான் அதை வந்துட்டு நீங்கள் வந்து வெளியே கொடுத்துட்ருக்கீங்க, அதனால் நான் அரெஸ்ட் பண்ணுறேன். அதோட ப்ரெப்பரேட்டர் யார், நீங்கள் தானே ராகவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் தான், அப்போ உங்களை தான் நான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு போலீஸ். அதை கேட்டோடனே பாட்டி வீட்டில் இருக்க அஞ்சலி எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் முரளி மட்டும் அப்படியே மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. அப்பா ராகவ், உன் கதை முடிஞ்சுதா, கிளம்பு, என்ன நீங்களாம் ரெசார்ட்டா போறீங்க, போ போ போலீஸ் ஸ்டேஷன் போ, நல்லா உனக்கு அங்கே மாமியார் வீட்டில் கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. அஞ்சலி அப்படியே ஃபீல் பண்றாங்க. இல்லை இல்லை, என் தம்பி அப்படிலாம் பண்றவன்லாம் கிடையாது, நீங்க நல்லா விசாரிச்சு பாருங்க, என் தம்பிங்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அஞ்சலி இங்கே பாரு, நீ தேவையில்லா டென்ஷன் ஆகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இங்கே பாருங்க, எங்க யூனிட்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடந்ததே இல்லை, இது யாரோ பண்ணியிருக்க தப்பு, நாங்கள் மாட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே அபி எதுவுமே பேசவே முடியல. அபி யோசிக்கிறாங்க, அப்போ யாரோ வேணும்னா இதெல்லாம் பண்ணியிருக்காங்களா, குட்டி பசங்க மாட்டி விட்டுருக்காங்க, எப்படியாவது குட்டி பசங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, இப்போ எதுவுமே நான் பேசல, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அதுக்கப்புறம் அங்கே வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கங்க, இல்லை கோர்ட்டில் நிரூபிச்சுக்கோங்க, ஏதாவது சொல்லணும்னா எங்களால் எதுவுமே உங்களுக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க.
நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க அஞ்சலி அக்கா, நீங்கள் கத்தாதீங்க, எதுவுமே ஆகாது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வராரு. அப்போ அபி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவர் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார், நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. இல்லை அவர் பண்ண மாட்டார், அவர் பண்ண மாட்டார், விட்டுருங்க, அவர் நல்லவர், அதெல்லாம் தெரியாதம்மா, நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க, ஆனால் நாங்கள் ரூல்ஸ் படி தான் எல்லாமே பண்ணுவோம், அவரை அரெஸ்ட் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், மற்ற எல்லாமே நீங்கள் லாயரை வச்சு பார்த்துக்கோங்க, எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, வாங்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கூப்பிடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க.